All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஆர்ம்டு ஸ்ட்ரகிள் மூலமாக அல்லது போர் மூலமாக இது வந்து திரும்ப அப்போ வந்து ஒரு டெரரிசம் ஆக்டிவிட்டியின் அடிப்படையில் ஒரு பயங்கரவாத தாக்குதலின் மூலமாக இதுக்கான ஒரு பிரச்சனை கிடைத்து விடுமா என்றால் அதுவும் சாத்தியமில்லை. அதே நேரத்தில் போர் மூலமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னா அதுவுமே கிடையாது. அப்போ இரண்டு பக்கமும் இதுக்கான உயிர் சேதங்கள் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அதிகரிக்கும். பொருள் சேதம், பொருளாதார சேதம், ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத அதிகரிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக ஹேட்ரட் பாலிடிக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு கன்வென்ஷனல் வார்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கன்வென்ஷனல் வார் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது இராணுவ படையாக இருக்கட்டும், இல்லை நேவல் ஃபோர்ஸ், ஏர் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அது இரண்டு நாட்டிலும் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அண்ட் பலங்களினுடைய அடிப்படையில் தான் அந்த போர் இருக்கும். நீங்கள் ஒரு நியூக்ளியர் வெப்பனை வந்துட்டு பயன்படுத்துறதுங்களா, அந்த பயன்படுத்தின நாடும் தோல்வி அடைஞ்சதாக தான் அர்த்தம். ஏன்னா ரெண்டுமே ரீஜனல் ரொம்ப பக்கத்தில் இருக்கு. நீங்கள் கராச்சியில் ஒரு நியூக்ளியர் பாம்பு அடித்தாலும் அது வந்துட்டு இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்திய நிலப்பகுதியில் வந்துட்டு ஒரு பாம்பு விழுந்தாலும் அது அவர்களுக்கும் பாதிப்பை உண்டாக்கும். ஸோ அது வந்து ஒரு அன்கன்வென்ஷனல் வார் மாறுது அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கும் இப்போ மிகப்பெரிய ஒரு சேதத்தை உண்டாக்கும். யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் வந்துட்டு ஒரு நியூக்ளியர் வார் நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதான். செவன்டி டூ வித்தின் செவன்டி டூ ஹவர்ஸ்ல கம்ப்ளீட்டா உயிரினங்களே இருக்காது அப்படின்னா. ஏன் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ரஷ்யா கிட்ட ஏறத்தாழ ஆயிரம் அணுகுண்டுகள் இருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே தெர்மோ நியூக்ளியர் பாம்ஸ். அதனோட எல்லாமே ரொம்ப ரொம்ப பன்மடங்கு அதிக பவர்ஃபுல்லான பாம்ஸ் இருக்குது. இந்த பூமியை ஏழு மடங்கு ஏழு தடவை நம்ம அழிப்பதற்காக இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் நம்ம ஒட்டுமொத்தமாக குவிச்சு வச்சிருக்கிறோம். ஆப்ரேஷன் சந்தூர் அப்படிங்கிறது பேர் வைக்கிறாங்க. சந்தூர்னா அந்த இந்த குங்குமம் அப்படின்னு நினைக்கிறேன், அதை வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு கலர் கொடுக்குறாங்க, அந்த இதுல பொட்டு வச்சு இது பண்றாங்க. சி ஒரு மிலிட்ரியினுடைய ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது அது எப்படி அப்படி ஒரு ரெப்ளிகா பண்ண முடியும்? அது ஒரு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய ஒரு இதுக்கான இதான நீங்க பார்க்கணும். ஆனா அதுக்குன்னு நீங்க வந்து ஒரு பொட்டு வச்சு, அது குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கு நீங்க ஒரு மத ரீதியான ஒரு அடையாளம் எப்படி கொடுக்க முடியும்? எடுத்த உடனே வாருங்கிறதுல உடனே எடுத்த உடனே we want ரிவெஞ்ச்னு போறது இருக்குல்ல, அதான் அது. அவங்க இது செஞ்சாங்களா இது செய்யாங்களா அந்த கான்ஸ்பிரசிக்குள்ளேயே நம்ம வந்து போக வேண்டாம். பாகிஸ்தானோட தூண்டுதல் பேரு நிகழ்ந்த ஒரு பயங்கரவாத செயல் அப்படிங்கிறதுல நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த ஹேட்ரட் பாலிடிக்ஸை உள்வாங்கி இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய ஒரு ப்ரொபகண்டாவோட மெக்கானிசத்தினுடைய ஒரு உச்சபட்ச ஒரு வடிவமாக இந்த வார் வந்து எஸ்கலேட் ஆகுது.
இந்தியா பாகிஸ்தானுக்கு முதல் அடியை வந்து பாகிஸ்தான் நம்ம கொடுத்துட்டு போயிட்டாங்க இந்த பஹல்காம் தாக்குதலில். இப்போ சிந்தூர் ஆப்ரேஷன் நம்ம சைட்லேருந்து எடுத்திருக்கோம். அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது என்னென்னா, இப்போ ஒரு எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டுக்காகட்டும், இப்போ இந்த இந்த கான்ஃப்ளிக்டினுடைய பேக்ரவுண்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கலோனியல் பிரிட்டிஷ் பீரியடின் காரணமாக ஏற்பட்ட இரண்டு பெரிய பாதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் பாலஸ்டீன் கான்ஃப்ளிக்ட், அதுக்கடுத்து வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இருக்கிற இந்த காஷ்மீரான கான்ஃப்ளிக்ட். இது ரெண்டுமே வந்து ஒரு பவுண்டரி சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஒரு நேஷ்னாலிட்டி சார்ந்திருக்கக்கூடிய எந்த பகுதியை யார் ஆட்சி செய்வது அப்படின்னு உண்டாக்கப்பட்டது. இது ரெண்டுமே கலோனியல் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான், பேசிக்காக இருக்கணும். அப்போ என்னென்னா, அப்போ அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இரண்டு நாடுகளுக்கான இந்த இந்த வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது வளர்க்கப்பட்டே வருகிறது. இரண்டு தரப்பிலுமே அதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே வந்துட்டு இந்த ஹேட்டர் பாலிட்டிக்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அதனுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே அது வந்துட்டு வருது. அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனான ஸ்டெப் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல இப்போ நடக்கக்கூடிய இந்த இது இருக்குல்ல, இது வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்லேருந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ் இருக்கக்கூடிய தொடர் நிகழ்வினுடைய ஒரு பிரச்சனை தான். இதை வந்து நாம் வந்து எப்படி தீர்வு கொள்றது அப்படின்னா, ஒரு கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு டிப்ளமேட்டிக் வேல தான், ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் அது வந்து ரிசால்வ் பண்ண முடியும். ஆர்ம்டு ஸ்ட்ரகிள் மூலமாக அல்லது போர் மூலமாக இது வந்து திரும்ப அப்போ வந்து ஒரு டெரரிசம் ஆக்டிவிட்டியின் அடிப்படையில் ஒரு பயங்கரவாத தாக்குதலின் மூலமாக இதுக்கான ஒரு பிரச்சனை கிடைத்து விடுமா என்றால் அதுவும் சாத்தியமில்லை. அதே நேரத்தில் போர் மூலமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னா அதுவுமே கிடையாது. அப்போ ஒரு டிப்ளமேட்டிக் சேனல்ல இதுக்கான ஒரு தீர்வை நோக்கி எப்படி நகர்வது அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம வந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கும். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு சுமூகமான ஒரு உறவை வந்துட்டு ஏற்படுத்தி ஒரு ஒரு காமன் டயலாக் வந்துட்டு உருவாக்குவதன் மூலமாக இது எப்படி சாத்தியமான அப்படின்னு நோக்கி நகர்வு தான் செய்யணும். இல்லை அப்படின்னா அது வந்துட்டு என்னன்னா ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நீண்ட நாளத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்டாக தான் அது வளரும். அப்போ இரண்டு பக்கமும் இதுக்கான உயிர் சேதங்கள் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அதிகரிக்கும். பொருள் சேதம், பொருளாதார சேதம், ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத அதிகரிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக ஹேட்டட் பாலிடிக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பிரச்சனை தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி இது வந்து இன்னும் மோர் சென்சிபிளாக இந்த இஷ்யூ எப்படி அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை இந்த ஆப்ரேஷன் தொடர்ந்து நடக்கும் பட்சத்தில், ஆஸ் you mention, இது நிறைய சேதங்களை உண்டு பண்ணணும்னா என்ன மாதிரியான சேதங்களை நம்ம சந்திக்க நேரிடும்னு நினைக்கிறீங்க?
சி ஆஸ் ஆன் டுடே வந்து ஃபுல் ஃபிளேஜ்டுக்கான வார் நோக்கி வந்து நகர்வதற்கு இரண்டு நாட்களும் இரண்டு நாடுகளும் தயாராக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, ஒரு கேள்விக்குறி தான். ஒரு இப்போ என்ன பிரச்சனைனா வந்துட்டு India, Pakistan, China, Russia, North Korea, இந்த எல்லா நாடுகளுமே அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நாடுகள், நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கக்கூடிய கண்ட்ரிஸ், இது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசங்களாக இருக்கின்றன. இந்த எல்லா தேசங்களும் ஒரு சுகமான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
சி அப்போ என்னன்னா இந்த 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 ரீஜன் அப்படிங்கிறது ஹைலி ஒரு நியூக்ளியர் டென்ஷன் ரீஜனாக இருக்குது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சி இப்போ நீங்கள் யுக்ரைன் வார எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து என்ன அவங்க கண்டினியூஸாக வந்துட்டு அவங்க உள்ள இருந்து த்ரெட், அவங்களுக்கான பவுண்டரி இஷ்யூஸ் இருக்குது. இந்த வார் வந்து போகும்போது ரஷ்யா வந்து ஒரு விஷயத்தில் வந்துட்டு இதாக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான வார்களில் எதுவும் நாங்கள் போக போகிறதில்ல அப்படிங்கிறது ஒரு இம்ப்ளைடான அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இதில் தான் அவங்க போகிறாங்க. ஒரு ஃபுல் ஃபிளெஜ் வார் அங்கே நடக்கவே இல்லை. அங்கே நடக்கிறது ஒரு ப்ராக்ஸி வார் தான். அமெரிக்கா வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நடக்கு. அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது என்னன்னா அது வந்து அது ஒரு ஒரு அது ஒரு எல்லைக்கு தாண்டி வந்து போகாது. அந்த அந்த எல்லை கோடுக்குள்ளேயே நின்று சண்டை போடுறாங்க. எவ்வளோ காலம் அது இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அட்லீஸ்ட் அவங்களுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்கு, அப்படி ஏதோ சம்திங்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது. இப்போ இந்தியாவிடம் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குதா, பாகிஸ்தானிடம் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குதா நமக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ ஒரு கன்வென்ஷனல் வார்னு எடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கன்வென்ஷனல் வார் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது இராணுவ படையாக இருக்கட்டும், இல்லை நேவல் ஃபோர்ஸ், ஏர் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அது என்னோட நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அண்ட் பலங்களினுடைய அடிப்படையில் தான் அந்த போர் இருக்கும். கடந்த காலங்களில் அப்படிதான் ஒரு போர் நடந்துட்டு, ஈவன் கார்கில் வரைக்குமே நமக்கு அப்படிதான் லிமிடெட் ரிசோர்ஸ் வச்சுட்டு ஒரு லிமிட் இடத்துக்கு மட்டும் தான் பவுண்டரியை நம்ம எங்கே மீறுவோம் எங்கே மீற மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்கு. ஸோ அந்த கன்வென்ஷனல் வார் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும், ஓரளவுக்கு அதை வந்து ஒரு முடிவு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு அன்கன்வென்ஷனல் வார் நோக்கி நம்ம வந்துட்டு போறோம்னு வைங்களேன். அன்கன்வென்ஷனல் வார் நான் சொல்றது என்ன, நியூக்ளியர் த்ரெட்டன் இருக்கக்கூடிய ஒரு வார் அப்படிங்கிறது அது அது வந்துட்டு ரொம்ப சிக்கலுக்குரியது. அதுல யாருமே வெற்றி பெற முடியாது. நீங்க ஒரு நியூக்ளியர் வெப்பனை வந்துட்டு பயன்படுத்துறதுங்களா, அந்த பயன்படுத்தின நாடும் தோல்வி அடைஞ்சதான் அர்த்தம். ஏன்னா ரெண்டுமே ரீஜனல் ரொம்ப பக்கத்துல இருக்கு. நீங்க கராச்சியில ஒரு நியூக்ளியர் பாம்பு அடிச்சாலும் அது வந்துட்டு இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்திய நிலப்பகுதியில் வந்துட்டு ஒரு பாம்பு விழுந்தாலும் அது அவர்களுக்கும் பாதிப்பை உண்டாக்கும். ஸோ அது வந்து ஒரு அன்கன்வென்ஷனல் வார் மாறுது அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கும் இப்போ மிகப்பெரிய ஒரு சேதத்தை உண்டாகும். ஸோ இப்போ அதுதான் இதில் இருக்கக்கூடிய. அப்போ இங்க என்னன்னா ஒரு மிகப்பெரியவான ஒரு போர் வெறி அல்லது போர் குறித்தான ஒரு வார் மாங்கரிங்னு சொல்றாங்களா, அப்படியானது மீடியா வந்துட்டு ரொம்ப ஒரு மாஸ் ஹிஸ்டரியா வந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க நார்த் இந்தியன் மீடியா. அது ரொம்ப அன்சென்சிபிளான ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து இந்தியா இடம் வந்துட்டு ஏறத்தாழ ஒரு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது அணு ஆயுதங்கள் இருக்கலாம்னு வந்து சொல்றாங்க. பாகிஸ்தான்லேயும் நூத்தி முப்பது அணு ஆயுதங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே இருக்கு, ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ் இருக்கக்கூடியது இருக்குங்களா, அது என்டையர் ரீஜனை கவர் பண்ற அளவுக்கான மிசைல் ரேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ எந்த பகுதியை வேணாலும் தாக்குதல் உள்ளாக்கப்படலாம் அப்படிங்கிறதுல ஒன்று இருக்குது. அப்போ இதுல வந்து என்னன்னா ஒரு நியூக்ளியர் பாம் இந்த பக்கம் விழுந்தாலும் ஒரு நியூக்ளியர் பாம் அந்த பக்கம் விழுந்தாலும் பிரச்சனை, ரிட்டாலியேஷன் இருக்கு. இப்போ இந்தியா வந்து நியூக்ளியர் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி அப்படிங்கிறது வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது இந்தியா வந்து அது வந்து முதல்ல வந்துட்டு அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்தாது. ஆனால் பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் கண்டிப்பா ரிட்டாலியேஷன் இருக்கும்.
இப்போ பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதத்தை வந்துட்டு பயன்படுத்தாது அப்படின்னு சொல்வதற்கான இருக்குன்னா, ஏன்னா பாகிஸ்தான் வந்துட்டு ஒரு மிலிட்ரி கவர்மெண்ட்டாகவே தொடர்ச்சியாக இருந்த வந்து ஒரு கவர்மெண்ட். அங்கே வந்து டெமோக்ராட்டிக் செட்டப் இல்லாத ஒரு நாடாக இருக்கு, ஒரு ரோக் நேஷனாக அது வந்து இருக்கு. பாகிஸ்தானுடைய இது பொலிட்டிக்கல் அமைப்புங்கிறது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்கு அதுதான். அட்லீஸ்ட் இந்தியாவிலேயாச்சு நீங்கள் வந்து ஒரு கம் கமாண்ட் சிஸ்டம் நாம் வந்து வச்சிருக்கோம், சில அதுக்கான ஒரு வரையறைகள் வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு. அது போதுமானதாக இருக்கா இல்லைங்கிறது ரெண்டாவது பிரச்சனை, அட்லீஸ்ட் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், இப்போ நியூக்ளியர் வார்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்து ஒரு புத்தகம் வந்துச்சு. அதாவது வந்து யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் வந்துட்டு ஒரு நியூக்ளியர் வார் நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். செவன்டி டூ ஹவர்ஸில் வந்துட்டு என்டையர் பூமி அழிஞ்சிருங்கிறது தான் அந்த புத்தகனுடையது. Seventy two within seventy two ஹவர்ஸில் கம்ப்ளீட்டாக உயிரினங்களே இருக்காது அப்படின்னா. ஏன் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ரஷ்யா கிட்ட ஏறத்தாழ ஆயிரம் அணுகுண்டுகள் இருக்கு. முன்னாடி பத்தாயிரம் அணுகுண்டுகள் இருந்துச்சு. அது படிப்படியா வந்துட்டு குறைச்சு இப்போ அங்க ஆயிரத்துக்கிட்ட கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வருஷம் வருஷம் அந்த டேட்டாஸ் வந்து வெளியிட்டு வராங்க. அமெரிக்கா கிட்டேயும் அவ்வளோ இருக்கு. ரெண்டு பேருமே அவ்வளோ அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து என்னன்னா ஒரு சின்ன இங்க வந்து இந்த மாதிரி அணு ஆயுதம் ஒரு அணு ஆயுதம் வந்துருச்சு, ஒரு மிசைல் தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்னா டக்குன்னு இங்க ரிட்டாலியேஷன் இருக்கும். இங்க இருந்து ரிட்டாலியேஷன் நடக்கும்போது எல்லா மிசைல்ஸும் இன்டர்செப்ட் பண்ணி அதை வீழ்த்துவதற்கான டெக்னாலஜி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரெண்டு நாட்டிலையும் கரெக்டா செயல்படுமா அப்படின்னு. அப்படி செயல்பட்டால் வான்வெளியிலே அது வெடிச்சாலும் அதனுடைய பிரச்சனை இருக்கும். வான்வெளியிலே வெடிக்க வைக்கிறாங்க அப்படின்னா வேலையும் பிரச்சனை இருக்கு. அது எந்த இதுல கீழே இருக்கோ அந்த ஆஷஸ் அந்த இது அந்த பிரச்சனையும் இருக்கு சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து ஒரு நியூக்ளியர் வார் அப்படிங்கிறது நம்ம வந்து கற்பனை பண்ணி மாக்க முடியாத அளவுக்கான இருக்கக்கூடிய பிரச்சனை. இங்கே ஹிரோஷிமா நாகசாகிங்கிறது ரெண்டு அணுகுண்டுகள் தான். அப்போ அட்டாமிக் பாம்பு தான். இப்போ நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே தெர்மோ நியூக்ளியர் பாம்ஸ். அதனோட எல்லாமே ரொம்ப ரொம்ப பன்மடங்கு அதிக பவர்ஃபுல்லான பாம்ஸ் இருக்குது. இந்த பூமியை ஏழு மடங்கு ஏழு தடவை நம்ம அழிப்பதற்காக இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் நம்ம ஒட்டுமொத்தமாக குவிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ அப்போ நீங்க இப்போ ஒரு அணு ஆயுத போர் அப்படிங்கிறது நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கணும். இப்போ வந்து வார் நீங்க ட்ரில் கொடுக்குறீங்க இல்லையா, இது கன்வென்ஷன் வார் இருக்குல்ல, செகண்ட் உலக ரெண்டாவது உலக போருக்கு வந்துட்டு ரைட் இந்த ஒத்திகைகள்லாம் அப்போ வந்து அலாரம் அடிப்பாங்க. நீங்க பழைய ஹாலிவுட் படத்துல எல்லாம் வந்து பார்க்கலாம், லண்டன்ல வந்து குண்டு விட போறாங்க அப்படின்னா அந்த பாம்பர்ஸ் வரும். அது வந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வரும்னா ரேடார் நமக்கு தெரிஞ்சிடும், வார்னிங் வந்து கொடுப்பாங்க, அந்த சவுண்ட் வந்து கேட்கும், மக்கள் எல்லாம் போயிட்டு பங்கர்ல போய் பதுங்கிக்குவாங்க, அவங்க ஒரு குண்டு போடுவாங்க. அது வந்து குறைஞ்ச தாக்குதல் நடத்தும். ஹைகோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எம்டன்ல இருந்து அந்த ஒரு குண்டு அங்க வந்து விழுந்ததாக சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு கல் கூட அங்க இருக்கு. நம்ம இங்க இருந்து செகண்ட் வேர்ல்டு வார்ல அந்த எம்டன் ஷிப்ல இருந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு இருக்கு, அந்த ஷிப்ல இருந்துட்டு ஒரு பாம் வந்துட்டு இங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிற நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ இது அந்த டைம் ஆஃப் பீரியடுங்கிறது வேற. நீங்க நடக்கக்கூடிய மாக் ட்ரில் எல்லாமே அந்த காலத்துக்கு ஓகே.
இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடான இந்த மிசைல் டெக்னாலஜி இருக்கக்கூடிய, இந்த நியூக்ளியர் பவர்ஸ் இருக்கக்கூடிய, நீங்கள் ஃபுல் நியூக்ளியர் இது கூட யூஸ் பண்ண வேண்டியது இதில் வந்துட்டு அது அதை அதுக்கு ஈக்குவலாக இம்பேக்ட் ஏற்படுத்தக்கூடிய மற்ற வகையான வெப்பன்ஸ் நம்மகிட்ட இப்போ நிறையா இருக்குது. அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஈக்குவலண்டான வெப்பன்ஸ் நிறைய வந்து இப்போ வந்துருக்கு. அதை நம்ம வந்து வியட்நாம் போர்லேயே வந்து பார்த்தோம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதாக இருக்குது. ஈராக் போரில் வந்து நடத்த அப்படி கெமிக்கல் பாம்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். யுரேனியம் டெபில்ட் வார்ஹெட்ஸ்னு சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி நிறைய மிசைல்ஸ் எல்லாம் வந்துருக்கு. அப்போ இதனோட பாதிப்புகள்லாம் பயங்கரமாக இருக்கு. ஏன் ஈவன் ஈழத்தில் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, கிளஸ்டர்ஸ் பாம்ஸ் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ இன்னைக்கு வார் அப்படிங்கிறது வந்துட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வேற ஒரு ஜோனில் வந்துட்டு இருக்கு. ஸோ அது அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம இருக்கலாம். அப்போ இந்த இந்த மாங்க்ரில் ஒரு ஃபோட்டோ இன்னைக்கு தான் வந்து பார்த்தோம். அப்படிலாம் தரையிலெல்லாம் படுக்க வச்சுட்டு இப்படி கை வச்சுட்டு படுத்திருக்காங்க. சி கண்டிப்பாக அதெல்லாம் ப்ரோ உங்களுக்கு கா காப்பாற்றே காப்பாற்றாது. அப்படியெல்லாம் நீங்கள் வந்துட்டு இது இது பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் அதனுடைய இதுங்கிற இம்பேக்ட்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமானது. அப்போது இது வந்து கம்ப்ளீட்லி அன்பிரிப்பேர்டான ஒரு சிவில் சொசைட்டி தான் நம்ம இந்த வார் இதுக்கெல்லாம் வந்துட்டு. ஸோ இந்த வார் எப்படி எஸ்கலேட் ஆகுதுங்கிறத பொறுத்து தான். ஸோ இப்போ இன்னைக்கு தகவலின்படி இந்தியா வந்து சில டெரரிஸ்ட் பிளேசஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதை பாம்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்க. ஏற்கனவே இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தின மாதிரி அப்படின்னு. இதோடு வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே அந்த பதட்டம் தணிந்தால் ஒரு நல்லது. ஆனால் இது மேலும் எஸ்கலேட் ஆகுது அப்படின்னா வந்துட்டு நிச்சயமான இந்த இடத்துல வந்து என்னன்னா நமக்கு வந்துட்டு போர் வெறியை தூண்டக்கூடிய அல்லது இதை வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, இது வந்து ஒரு பேட்ரியாட்டிக்கான விஷயம், இப்போ நம்ம கேள்விகளுக்கு உட்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அது அது உணர்ச்சிகரமான விஷயத்துலேருந்து நீங்கள் அணுக வேண்டியது. நிச்சயமாக வந்து இந்தியா தோக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எதுங்க, இந்தியா வீழ்த்தப்படணும் அப்படிங்கிறதுலாம் யாருக்குமே அந்த இது கிடையாது. இந்திய மக்கள் கொல்லப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நிச்சயமாக இந்தியா பாதுகாக்கப்படணும், நம்மளோட இறையாண்மை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது. ஆனால் அது அதை எப்படி உறுதி செய்வதுங்கிறது தான். அதுக்கான ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்குது. ஒரு டெமோக்ராட்டிக் சொசைட்டியாக நம்ம வந்துட்டு செய்யணும். ஒரு சிவிலைஸ் சொசைட்டியாக இருந்து நம்மளால் நிச்சயமாக சாத்தியப்பட முடியும். அப்படியான விஷயங்கள் தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஐநூறு வருடங்கள் தொடர்ச்சியாக ஐரோப்பிய யூனியன் ஐரோப்பா நாடுகள் வந்து சண்டையிட்டு கொட்டன. பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டுல இருந்து அவங்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஐநூறு வருடம் தொடர்ச்சியான கம்ப்ளீட்டான போர் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி அவங்க கலோனியல் தேசத்துக்கு போயிட்டு வேற வேற நாடுகளெல்லாம் கலோனியல் அடிமைகளாக்கி இன்னைக்கு இன்னைக்கு அவங்க மேம்பட்ட சமூகம் வளர்ந்துருக்காங்க. ஆனால் லாஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃப் இயர்ஸ்ல வந்துட்டு அவங்க நிறைய படிப்பினை வச்சிருக்காங்க. இன்னைக்கு மேம்பட்ட சொசைட்டியா இருந்து இன்னைக்கு வாரை வந்து வேற இடத்துக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மூன்றாம் உலக நாடுகள்ல தான் இந்த மாதிரி கான்ஃபிளிக்ட் இருக்கு. வளர்ந்த நாடுகளில் கான்ஃபிளிக்ட் இல்லை இல்லைங்களா? ஆனா இந்த இதுக்கான பொருட்கள், ஆயுதங்கள் இதெல்லாம் உற்பத்தி பண்ற தரவங்க அவங்களா தான் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க அங்க எங்கேயுமே கான்ஃபிளிக்டே கிடையாது. யூரோப்பியன் யூனியன்ல எங்கேயும் கான்ஃபிளிக்ட் கிடையாது, அமெரிக்காவுக்கும் எங்கேயும் கான்ஃபிளிக்ட் கிடையாது இல்லைங்களா? ஆனா மூன்று ஆசியால, ஆப்பிரிக்கால, லாட்டின் அமெரிக்கால இங்க மட்டும் தான் கான்ஃபிளிக்ட் இருக்குது, இங்க மட்டும் தான் வெல்த் இருக்கு. ஸோ இந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை வந்துட்டு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கோம். வார் அப்படிங்கிறது அவங்க ஒரு பிஸ்னஸாக இருக்கு, நாம அதில் அப்போ இந்த ரேஷனாலிட்டியை வந்து நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கும். ஆனால் இதை வந்து இது இப்படி யோசிப்பதை தடுக்காம நீங்கள் அது எப்படி வந்து இப்படி இந்த கேள்விகள் இந்த மாதிரி சில நேரத்தை கேட்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் சந்தூர் அப்படிங்கிறது பேர் வைக்கிறாங்க. சந்தூர்னா அந்த இந்த குங்குமம் அப்படின்னு நினைக்கிறேன், அதை வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு கலர் கொடுக்குறாங்க, அந்த இதுல பொட்டு வச்சு இது பண்றாங்க. சி ஒரு மிலிட்ரியினுடைய ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது அது எப்படி அப்படி ஒரு ரெப்ளிகா பண்ண முடியும்? நீங்க ஒரு அதுக்கு வந்து நீங்க ஐடியா ஒரு ஐடியா ஒரு இது கொடுக்குறீங்களா, ஒரு அடையாளம் கொடுக்குறீங்க இல்லையா? அது ஒரு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய ஒரு இதுக்கான இதான நீங்க பார்க்கணும். ஆனா அதுக்குன்னு நீங்க வந்து ஒரு பொட்டு வச்சு, அது குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கு நீங்க ஒரு மத ரீதியான ஒரு அடையாளம் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு மிலிட்ரி எப்படி எப்படி கொடுக்க முடியும்? நம்மளுடைய டிஃபென்ஸ் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு மதத்துக்கான டிஃபென்ஸா? அதுவே ரொம்ப வந்துட்டு பொலிட்டிக்கலான ஒரு இது இல்லையா? இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை வந்து அட்ரஸ் பண்றாங்க, ஒரு women army officer and women air force officer வந்து அட்ரஸ் பண்றாங்க. அதை வந்து மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? அது அது இருக்கு இல்லைங்களா? அப்போ நீங்க வந்து அதுல சில டோக்கனிசத்தை நீங்க கொண்டுறீங்களே, அப்போ உங்க என்னன்னா நீங்க உங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டால உள்ள கொண்டு வரீங்க இல்லையா? அப்போ அது அது எப்படி இதாக இருக்கும்? அப்போ ஒரு தேசம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, ஒரு ஹார்மோனி, சோஷியல் ஹார்மோனி அப்படிங்கிற அடிப்படையில் டெமோக்ரஸி அப்படிங்கிறது இந்தியாங்கிறது இந்தியாங்கிற கனவு அப்படிப்பட்டது. இந்தியாங்கிற கனவு இந்த ப்ளூரஸ் ப்ளூரலிசத்தை உள்ளடக்கப்பட்ட விஷயம், எல்லாரும் ஒன்று கூடி வாழ்வதற்கான இது இருக்கணும். அப்போ இந்த ஹெட்டட் பாலிடிக்ஸை உள்வாங்கி இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய ஒரு ப்ரொபகண்டாவுடைய மெக்கானிசத்தினுடைய ஒரு உச்சபட்ச ஒரு வடிவமாக இந்த வார் வந்து எஸ்கலேட் ஆகுது. ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம அந்த இடத்துக்கு நம்ம இதை வளராமல் வந்துட்டு இதை எப்படி வந்து ஒரு டிப்ளமேட்டிக் சென்ஸில் வந்துட்டு நம்ம பண்ணோம், அப்போ வந்து மோர் டெமோக்ரஸியை நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஐடியால் அந்த விவாதங்கள் பரவலாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா. அதுதான் வந்து ஒரு சமாதானமான ஒரு என்ன சொல்ற ஒரு எக்லாரிட்டியான ஒரு சொசைட்டியை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு டவுட் எதனால் வந்திருக்குன்னா, அந்த அந்த தீவிரவாத அமைப்போட தலைவர் காலித் வந்து இது இந்த தாக்குதலை நாங்கள் பண்ணவே இல்லை, இது வந்து இந்தியாவே உள் பிரச்சனைக்காக பண்ணிட்டு எங்கள் மேலே பழி போடுறாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் எல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை சி அதாவது என்னன்னா அவங்க என்ன வேணா சொல்லட்டும், இந்தியா வந்துட்டு இருக்கும். இந்தியா இந்தியா கிட்ட நிச்சயமாக வந்து இது யார் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள் பண்ணுவதற்கான அமைப்புகள், அதை நிரூபிப்பதற்கான திறமைகள் அப்படிங்கிறது போதுமான இருக்கு. அப்போ அதை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண இருக்கோம். அதை நம்ம வந்து இப்போ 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 வந்து கடந்த காலங்களில் இந்த மாதிரி தீவிரவாத பயங்கரவாத நிகழ்வில் ஈடுபட்ட நபர்களை நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் மூலமாகவோ இல்லை வேற நடைப்புல அந்த அடிப்படையில இருந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த டிப்ளமேட்டிக் சேனல்ஸ் மூலமாக ஒரு தீர்வை நோக்கி நகர முடியும். அப்படியான விஷயங்களை நம்ம எப்படி செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தானே இருக்கு செய்யுண்டு. அப்போ இந்த அப்போ என்னன்னா இந்த ப்ராசஸை எப்படி இனிஷியேட் பண்ணீங்க? நீங்க எடுத்த உடனே வாருங்கிறதுல உடனே எடுத்த உடனே we want ரிவெஞ்ச்னு போறது இருக்குல்ல, அதான் அது. அவங்க இது செஞ்சாங்களா இது செய்யாங்களா அந்த கான்ஸ்பிரசிக்குள்ளேயே நம்ம வந்து போக வேண்டாம். அது வந்து அது வந்து நம்ம வந்து இது வந்து பாகிஸ்தானோட தூண்டுதல் பேரு நிகழ்ந்த ஒரு பயங்கரவாத செயல் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அதுல வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே போகவே வேண்டாம்னுட்டு அவங்க நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது எந்த விதமான நாட்டுக்கட்டும் இல்லை, உச்சபட்சமான தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. மனித தன்மையற்ற ஒரு செயல்பாடுங்க. அப்போ அதற்கான ஒரு பதில் நடவடிக்கைங்கிறது என்ன இருக்கு? வெதர் உங்களுடைய இந்த நடவடிக்கை வந்துட்டு ஜஸ்டிஃபபிளா அப்படிங்கிறது தான் வந்து அதில் தான் இருக்கு. இப்போ இந்த இந்த இதற்கு இப்படித்தான் இது இது எதிர்கொள்ள முடியுமா, அப்படி இதுதான் தீர்வாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து தான் நம்ம இருக்கோம். அதுதான் ஒட்டுமொத்த தேசத்தினுடைய இன்ட்ரெஸ்டா இருக்கு. அவங்க ஒரு திரி சொல்றாங்க, நீங்க சொல்றீங்க, அதுக்குள்ள இப்போ அது வேண்டாம், அது இன்வெஸ்டிகேட்டிவ்ஸா இருக்காங்கன்னா அதுக்கான நம்ம இதில் போடலாம். ஆனா நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்வு இருக்கு இல்லையா, இது சரியானதானா? வெதர் வந்து இவ்வளவு பெரிய வார் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த நீங்க தேசத்தையே இதுக்கான பதட்டத்துக்குள்ளாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கா? ஏன்னா ஆனா என்னுடைய என்னுடைய இன்றைய இப்போ வரைக்குமே நான் நம்பக்கூடிய விஷயம்னா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான வாருக்கு வந்துட்டு இந்தியா போகாது அப்படின்னு தான் நான் நம்புறேன். இந்த மாதிரி வந்து சில ஏர் ஸ்ட்ரைக்ஸோட நிறுத்திக்கலாம், அதோட தான் இருக்கும், அதை தாண்டி பெருசாக போக மாட்டாங்க அப்படிங்கிறதா இருக்கு. இதை வச்சு மீடியாஸ்க்கான கொஞ்சம் ஒரு சென்சேஷனலான ஒரு இது கொஞ்சம் காலத்துக்கு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் இதுக்கு இதை தாண்டி பெருசாக வந்து போக மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
Thank you sir.
நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.